இந்த பத்திரிகையிலைங்க மண்டபத்துக்கான qr Codeஐ ஜென்ரேட் செஞ்சுங்க ஈஸியான ரெண்டு ஸ்டெப்பில் பிரிண்ட் செய்யுது அப்படின்னு பார்க்கலாங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க, கூகுள்லைங்க கூகுள் மேப்ஸ் கொடுத்து ஓப்பன் செஞ்சுக்கலாங்க. இந்த இடத்துக்குங்க நம்ம மண்டபத்து பேர் கொடுக்கலாங்க. இப்போ எனக்கு முத்து மகாலுக்கு உண்டான லொக்கேஷன் தேவைங்க. இதை கிளிக் செஞ்சோன்னுமேங்க லொக்கேஷன் வந்துருச்சுங்க. இந்த முத்து மகாலுங்கிற லொக்கேஷன்லைங்க ஒரு ரைட் கிளிக் செஞ்சுக்கலாங்க. இது லேட்டிடியூடுங்க, இது லாங்கிடியூடுங்க. ஷேர் this லொக்கேஷனில் ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுக்கலாங்க. இந்த ஃபஸ்ட்டு நம்பரைங்க காப்பி செஞ்சுக்கலாங்க. இது பிளாக் செஞ்சோன்னுமே பாருங்கள் ஒரு ஆப்ஷன் வரும், இதை காப்பி கொடுத்துக்கலாங்க. செகண்ட் ஸ்டெப்புங்க, கூகுளில் MEQR கொடுத்துங்க website ஓப்பன் செஞ்சுக்கலாங்க. இதில் மேப்புங்கிற ஆப்ஷன் டிஸ்பிளேல வருதான்னு பாருங்கள். ஒருவேளை வரல அப்படின்னா வியூ மோர் டைப்ஸில் ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. இங்கே மேப்புங்கிற ஆப்ஷன் வந்துருங்க. இதை செலக்ட் செஞ்சுக்குங்க. அந்த லேட்டிடியூட் காப்பி செஞ்சோம் இல்லைங்களா, இங்கே வந்துங்க ரைட் பட்டன் கொடுத்து பேஸ்ட் கொடுத்துக்குங்க. இந்த நம்பரை காப்பி செஞ்சுக்கலாங்க. MEQR website லிங்க்லிங்க பேஸ்ட் செஞ்சுக்கலாங்க. கீழே வரலாங்க. டவுன்லோட் கியூஆர், கியூஆர் ஜென்ரேட் ஆயிடுச்சுங்க. இந்த கியூஆரை உங்கள் மொபைலில் இருக்கிற qr code ஆப்பை வச்சு ஸ்கேன் செஞ்சு பாருங்கள்.
மண்டபத்தோட லொக்கேஷன் கரெக்டாக வந்துருச்சுங்க. இந்த qr Codeஐ டவுன்லோட் செஞ்சுங்க உங்கள் பத்திரிகையில் பிரிண்ட் அடிச்சுக்கலாங்க. லொக்கேஷனுக்கான qr Codeஐங்க கோரல்டிரால எப்படி கிரியேட் செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஆப்ஜெக்ட்லைங்க இன்சர்ட்டில் qr Codeஇல் ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுக்கலாங்க. ஒரு எம்டி qr code insert ஆயிருங்க. அதனோட ப்ராப்பர்ட்டிஸ்லைங்க qr code டைப்லைங்க நிறையா டைப்ஸுக்கு நம்ம qr code generate செஞ்சுக்கலாங்க. நம்ம லொக்கேஷனுக்கு இப்போ தேவைங்க. இப்போ லொக்கேஷன் செலக்ட் செஞ்சுக்கிறாங்க. லேட்டிடியூட், லாங்கிடியூட், அதாவது நம்ம லொக்கேஷனுக்கு உண்டான லேட்டிடியூட் லாங்கிடியூடுங்க கூகுள் மேப்லேருந்து இங்கே இன்சர்ட் செய்யணுங்க. கூகுள் மேப்லைங்க இந்த சர்ச்சுங்கிற இடத்துக்கு நம்ம தேவையான மண்டபத்து பேர் கொடுத்தோம்னா அதனோட லேட்டிடியூட் லாங்கிடியூட் வந்துருங்க. அந்த லேட்டிடியூட் காப்பி செஞ்சுங்க கோரல்டிரால இந்த இடத்துக்கு பேஸ்ட் செய்கிறேங்க. இந்த நம்பரை காப்பி செஞ்சுங்க கோரல்டிரால இந்த இடத்துக்கு பேஸ்ட் செய்கிறேங்க. நேராக வேலிடேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, அதை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இதை கிளிக் செஞ்சோன்னா பாருங்கள் வேலிடேட் ஆகி அந்த qr code generate ஆகிடுச்சுங்க. இப்போ உங்களோட மொபைலில் இருக்கிற qr code app அல்லது கூகுள் லென்ஸ் ஆப்பை வச்சுங்க அதை ஸ்கேன் செஞ்சோன்னா அந்த முத்து மகாங்கிறது காமிக்கிங்க. இந்த qr Codeஐ நீங்கள் பிரிண்டிங்கு பயன்படுத்திக்கலாங்க. அடோப் இல்லஸ்ட்ரேட்டரில் qr code create செய்வது எப்படின்னு பார்க்கலாங்க. அடோப் இல்லஸ்ட்ரேட்டர்லைங்க விண்டோஸில் எக்ஸ்டென்ஷனில் qr code மேக்கருங்கிற ஒரு தேர்ட் பார்ட்டி பிளகின்ங்க.
அது உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் ஆகலை அப்படின்னா க்ளவுட்லைங்க ஸ்டாக் அண்ட் மார்க்கெட் பிளேஸ்லைங்க ப்ளக்இன்ஸுங்கிற இடத்துலைங்க நம்ம QR code maker two அப்படின்னு டைப் பண்ணோம்னாங்க நிறையா வந்து qr code list வருங்க. இந்த qr code maker two மட்டும்தாங்க ஃபோர் ஸ்டார் வாங்கியிருக்குங்க. அது போக ஃபோட்டோஷாப், இன்டிசைன், இல்லஸ்ட்ரேட்டர் மூணுலையுமே பயன்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் செஞ்சுருக்கிறோம். அதனால் இங்கே அந்த மாதிரி இன்ஸ்டால்னு காமிக்குதுங்க. நீங்கள் வந்து கெட்டுன்னு கொடுத்து இன்ஸ்டால் செஞ்சுக்கலாங்க. இது ஒரு ஃப்ரீ ப்ளக்கின் தாங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறங்க விண்டோஸில் எக்ஸ்டென்ஷனில் qr code maker select செஞ்சுக்கலாங்க. இந்த டெக்ஸ்ட்டுங்கிற இடத்துலைங்க நம்மளோட லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துங்க qr code generate செஞ்சுக்கலாங்க. நம்ம முத்து மஹாலுக்கான லேட்டிடியூட் லாங்கிடியூட் காப்பி செஞ்சுங்க. இந்த இடத்துக்கு பேஸ்ட் கொடுக்குறாங்க. கிரியேட் கொடுக்குறோம். கிரியேட் கொடுத்துட்டு பாருங்க, தனியாக ஒரு பேஜில் ஒரு qr code create ஆயிடுச்சுங்க. இப்போ இதை கண்ட்ரோலே கொடுத்து காப்பி செஞ்சுங்க. அவங்க பத்திரிகையில் பேஸ்ட் கொடுத்துட்றாங்க. இல்லஸ்ட்ரேட்டரில் qr code generate பண்ணுற மெத்தடுங்க. இதை ஸ்கேன் பண்ணி பாருங்க, முத்து மஹாலுங்கிற அந்த லொக்கேஷன் காமிக்கும். பிரிண்டிங்கு இதை பயன்படுத்திக்கலாங்க. உங்களுக்கு தேவையான லொக்கேஷனுக்கு qr code உருவாக்க கூகுள் மேப்பில் லொக்கேஷன் வரலினாங்க qr code வேணுங்கிற இடத்துக்கு மொபைலை கொண்டு போயிட்டுங்க. உங்களோட மொபைலில் வாட்ஸ்அப்லைங்க உங்களுக்கு தெரிஞ்ச நம்பருக்குங்க ஒரு அட்டாச்மெண்ட் கொடுங்க. அதில் லொக்கேஷன்லைங்க சென்ட் ஒரு கரண்ட் லொக்கேஷன் கொடுத்துருங்க. நம்ம மொபைல்லேருந்து சென்ட் பண்ணுற லொக்கேஷனுங்க கம்ப்யூட்டரில் இருக்க வாட்ஸ்அப்பில் ஓப்பன் செஞ்சுக்குவாங்க. அதில் தெரியுற அந்த லொக்கேஷன் ரைட் கிளிக் செஞ்சுங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் நம்ம கலெக்ட் செஞ்சுக்கலாங்க. ஷேர் this location மூலமாக இந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் காப்பி செஞ்சுக்கலாங்க. எம்இக்யூஆர்லிங்க மேப்ஸில் இந்த லாட்டிடியூடை பேஸ்ட் செஞ்சுக்கலாங்க. இந்த லாங்கிடியூட் இந்த செகண்ட் நம்பரைங்க காப்பி செஞ்சுங்க. இந்த லாங்கிடியூடில் பேஸ்ட் செஞ்சுக்கலாங்க. qr code generate ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தட்லையும் லொக்கேஷன் qr code create செஞ்சுங்க. நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ணலாங்க. ப்ராக்டிஸ் செஞ்சு வச்சுக்கணும்.
vcard தனிநபர் விவரங்களை மொபைல் கான்டாக்டாக மாற்ற உதவும்.
வால்யூம் ஒன்லிங்க qr கோடை உருவாக்கி எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு போஸ்டர் போட்டுருப்பாங்க. அது இந்த ரெண்டு தாங்க. மீ கார்டு, vcard ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. இதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதாங்க. மீ கார்டுங்கிறது qr கோடில் ஒரு டைப்புங்க. இந்த qr கோட்லைங்க உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுங்க டைப் செஞ்சு ஸ்டோர் செஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த வி கார்டுங்க கோரல்டாலையும் உருவாக்கலாங்க. எம்இக்யூஆருங்கிற வெப்சைட்லையும் vcard உருவாக்கலாங்க. வி கார்டுக்கும் மீ கார்டுக்கும் டேட்டா ரெக்குயர்மெண்ட்டில் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நேம் இங்கேயும் ஃபஸ்ட் நேம் இருக்குது. Last name equal, email, website, phone நம்பரில் பாருங்கள், இங்கே ஒன்றே ஒன்று கேட்டிருக்காங்க. இங்கே home phone number, mobile phone number, work phone number, fax number, இந்த நாலு கேட்டிருக்காங்க. இதில் ஒன்று தான் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே சேம் தாங்க. vcard qr code ஒன்று கிரியேட் செய்யலாங்க. அதுக்கு உண்டான டேட்டாவை கிளியராக வந்து ஃபஸ்ட்டே கலெக்ட் செஞ்சு வச்சுக்கலாங்க. ஆப்ஜெக்ட் மெனுவிலைங்க இன்சர்ட்டில் qr கோடில் ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுக்கலாங்க.
ஒரு qr code insert ஆயிருங்க. இது யூஆர்எல் டைப் பதிலாக கான்டாக்ட் டைப்பை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இதில் vcard select ஆயிடுச்சுங்க. இதில் இருக்கிற டேட்டாஸ்லாம் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணலாங்க. இதில் இருக்கிற எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸுங்க என்டர் செஞ்சுங்க. வேலிடேட் கொடுத்து ஒரு qr code create ஆயிடுச்சுங்க. கூகுள் ஆப்லைங்க கூகுள் லென்ஸ் பயன்படுத்திங்க இந்த qr கோடை ஸ்கேன் செய்யலாங்க. அப்புறம் பழனிசாமி டிஸ்பிளே வந்துருச்சு. இதை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. நியூ கான்டாக்ட் கேட்குதுங்க. இந்த நியூ கான்டாக்டில் நம்மளோட பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாங்க. இப்போ புரியறதுக்காக vcard அப்படின்னு நியூன்னு கொடுத்துட்றாங்க. சேவ் செஞ்சிட்றாங்க கான்டாக்டை. இப்போ கான்டாக்ட் லிஸ்ட்டு போகிறாங்க. எல்லா டீட்டெயிலும் இங்கே இருக்குங்க. மெயில் ஐடி, லொக்கேஷன், website எல்லா டீட்டெயில்ஸும் ஒரே இடத்துல இருக்கனாலங்க ஈஸியாக கஸ்டமர் உங்களை ரீச் பண்ணிடுவாங்க. இதனால் உங்களுக்கு healthy and consistent business growth இருக்குங்க. MEQR code வெப்சைட்லைங்க ஒரு vcard ஈஸியாக க்ரியேட் செய்கிற மெத்தடுங்க. இந்த qr code generator வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாங்க. இதில் வி கார்டுங்கிற ஆப்ஷன் இங்கே டிஸ்பிளே இல்லைங்க. இந்த வியூ மோர் டைப்ஸுங்கிறதுல ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. வர வி கார்டுன்னு ஆப்ஷன் இருக்குங்க. இதை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. Create new vcard page இதில் ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. டாக்டருக்கு vcard ஒன்று கிரியேட் செய்யலாங்க. இதில் கேட்டிருக்க டேட்டாஸ் ஒன் பை ஒன்னாக என்டர் செய்யலாங்க. First name doctor Sasikumar, last name அவரோட இனிஷியல் கொடுத்துக்கலாங்க. கார்பரேட் சுபிக்ஷா ஹோமியோபதி சென்டருங்க. நம்ம டாக்டருங்கிறத என்டர் செஞ்சுக்கலாங்க. அவரோட ஃபோட்டோ அப்லோட் செஞ்சுக்கலாங்க. இதில் இருக்க எல்லா டீட்டெயில்ஸுங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் டைப் செஞ்சுக்கலாங்க. இந்த கலர் கோட்லைங்க இந்த வி கார்டுக்கு உண்டான பேக்ரவுண்ட் கலரை செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இதை கிளிக் செஞ்சுங்க, வேணுங்கிற கலர் நம்ம செலக்ட் செஞ்சுக்கலாங்க. நம்ம இங்கே கொடுத்த டேட்டா வச்சுங்க ஒரு vcard create ஆயிடுச்சுங்க. இந்த qr கோடை ஜென்ரேட் செய்யறதுக்கு முன்னாடிங்க எல்லாமே கரெக்டாக எல்லா டேட்டாஸும் கரெக்டாக இருக்கா ஒரு தடவை செக் செஞ்சுக்கோங்க. Phone numbers, email I D, address, website address எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் செஞ்சுக்கோங்க. அண்ட் then generate Q R கொடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு qr code generate ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்மளோட கான்டாக்ட் லிஸ்ட்டாக மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. மொபைலில் கூகுள் ஆப் ஓப்பன் செஞ்சுங்க. கூகுள் லென்ஸ் செலக்ட் செஞ்சுங்க. இந்த qr கோடை ஸ்கேன் செஞ்சுக்கலாங்க. வர்ச்சுவல் கார்டு ஓப்பன் ஆயிடுச்சுங்க. டவுன்லோட் கொடுத்துங்க. கான்டாக்டில் சேவ் செஞ்சுக்கலாங்க. கான்டாக்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்க, கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்துருச்சு.
லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து மொபைல், கம்ப்யூட்டர், டிவி, ஹெட்போன் பயன்படுத்தும் பொழுது முப்பது வினாடிகளுக்கு ஒரு முறை தங்களது கண்களுக்கும் செவிக்கும் ஓய்வு கொடுங்கள். நன்றி.